அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஸ்லீப் ஹார்மோன் மெலட்டோனின். அதை வந்து நேச்சுரலாக எப்படி இம்ப்ரூவ் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த மெலட்டோனின்னா என்னன்றதை தெரிஞ்சுக்குவோம். மெலட்டோனின்றது ஒன்றுமே இல்லை, நம்மளோட தூக்கத்துக்கு தேவைப்பட்ட ஒரு ஹார்மோன் தான் இந்த மெலட்டோனின். இந்த மெலட்டோனின் நம்ம பாடியில் இருக்கிற பீனியல் கிளாண்ட்லேருந்து தான் செக்ரிஷன் ஆகுது. ஓகேங்களா? இந்த மெலட்டோனின் ப்ராப்பராக நமக்கு ப்ரொடியூஸ் ஆகலை, அதாவது செக்ரீட் ஆகலை அப்படின்னா நம்மளோட தூக்கம் வந்து ப்ராப்பராக இருக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு வந்து தூக்கமே இல்லை, அதேமாதிரி தூக்கம் இருந்தாலும் நல்லா டீப் ஸ்லீப் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா இந்த மெலட்டோனின் வந்து பாடியில் வந்து ப்ராப்பராக இல்லாமல் இருக்கிறது தான் ரீசனு. ஓகேங்களா? அப்படிப்பட்ட மெலட்டோனினை எப்படி நம்ம நேச்சுரலாக இம்ப்ரூவ் பண்ணலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், இந்த மெலட்டோனினோட வேலை வந்து நம்மளோட தூக்கத்துக்கு மட்டும்தானான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? இந்த மெலட்டோனினுக்கு நம்ம பாடியில் வந்து மிகப்பெரிய ரோல் இருக்குது. ஃபஸ்ட் ரோல் என்ன அப்படி பார்த்துக்கிட்டா நம்மளோட பயாலஜிக்கல் கிளாக், அதாவது வந்து சிறுகடியும் ரிதத்தை நல்லா ரெகுலேட் பண்ணி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சிறுகடியும் ரிதம்னா ஒன்றுமே கிடையாது. நமக்கு வந்து மார்னிங் வந்து சூரிய உதயம் ஆகணுன்னே நம்ம எழும்பணும், அதாவது நைட்டு வந்து சூரியன் வந்து மறைந்து நல்லா இருட்டினதுக்கப்புறம் நம்ம தூங்கணும் அப்படின்ற ஒரு பாடியில் உள்ள ஒரு ஆக்டிவிட்டி, அந்த இம்பல்சஸ், அந்த ரெகுலேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது இந்த மெலட்டோனின் தான். ஓகேங்களா? ரெண்டாவது, நம்மளோட தூக்கம் வந்து நன்றாக வருவதற்கும் நம்ம தூங்குற தூக்கம் நல்ல ஆழ்ந்த தூக்கத்திற்கு போய் நம்ம மார்னிங் எழும்பும்போது நல்ல பிரிஸ்காக இருக்கிறத நல்லா ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு இந்த மெலட்டோனின் தான் ரொம்ப ரொம்ப தேவை. ஓகேங்களா? ஏன்னா நமக்கே தெரியும், நம்ம ப்ராப்பராக தூங்கலை அப்படின்னாலே நமக்கு வந்து மார்னிங் எழும்பும்போது ரொம்ப டயர்டாக இருப்போம். அந்த டே ஃபுல்லாகவே நமக்கு வந்து ஒழுங்காக போகவே போகாது. ஸோ அப்படி இருக்கும்போது பட்சத்தில் வந்து இந்த மெலட்டோனின் வந்து நம்ம பாடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவை. இது ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட தூக்கம் நல்லா இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். மூணாவது வேலை அப்படின்னா என்ன பார்த்தா, இது வந்து நம்மளோட தூக்கத்துக்கு மட்டும் தான் ஹெல்ப் பண்ணுமான்னு படி கேட்டால் கிடையவே கிடையாது. நம்மளோட பாடியில் இருக்க ஸ்ட்ரெஸ் லெவல், ஆன்சைட்டி லெவல்ஸை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எஸ்பெஷலி நம்ம தூங்கும்போது, அதாவது நைட்டு வந்து நம்ம மைண்டை நல்லா கோமிங் நேச்சருக்கு கொண்டு வந்து மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஒன்ஸ் நம்ம நல்லா தூங்கிட்டோம் அப்படின்னாலே மார்னிங் எழும்பும்போது நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருப்போம். அதாவது ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி லெவல்ஸ் எல்லாம் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக இருப்போம். ஸோ நம்ம பாடியில் இருக்க எஸ்பெஷலி அந்த கார்டிசோல்ஸ் லெவல்ஸ் எல்லாம் நல்லா ரெகுலேட் பண்ணி விடுறதுக்கு இந்த ஸ்லீப் ஹார்மோன் மெலட்டோனின் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. நெக்ஸ்ட்டு நாலாவது என்ன அப்படி பார்த்துக்கிட்டா, நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவலை தான் ரெடியூஸ் பண்ணுமான்னு படி கேட்டால் கிடையவே கிடையாது. பாடியில் இருக்க மற்ற ஹார்மோன்ஸையும் நல்லா ரெகுலேட் பண்ணி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எஸ்பெஷலி க்ரோத் ஹார்மோன், தென் வந்து இன்சுலின், தென் வந்து தைராய்டு ஹார்மோன்ஸ் எல்லாமே நல்லா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஓகேங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க ப்ராப்பராக வந்து நமக்கு தூங்கலை அப்படின்னாலே அடுத்த நாள் வந்து நம்ம நோட் பண்ணி பார்த்துருப்போம் என்னென்னா பிளட் ப்ரெஷர் எல்லாம் நல்லாவே எலிவேட் ஆகியிருக்கும். அட் the same time சிலவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் தூக்கம் ஒழுங்காகவே இல்லைன்னா அவங்களோட சுகர் லெவல் குறையவே குறையாது. சிலவங்க சொல்லுவாங்க என்னென்னா, டாக்டர் நான் வந்து நல்லா கரெக்டாக தான் ஃபுட் எடுத்துக்கிறேன், அதே மாதிரி கரெக்டாக மெடிக்கேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் வரேன், ஆனால் ஏன் எனக்கு வந்து இன்னும் வந்து சுகர் குறைய மாட்டேங்கும்பாங்க. பட் அவங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒழுங்காக தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கும். அதான் இதோட வேலை. ஓகேங்களா? அதாவது வந்து நமக்கு வந்து ஸ்லீப் வந்து ப்ராப்பராக இல்லை அப்படின்னாலே நம்மளோட பிளட் சுகர் லெவல்ஸ் எல்லாமே நமக்கு வந்து மெயின்டைன் ஆகவே ஆகாது. ஸோ அந்த ஸ்லீப் ஹார்மோன் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. அதோட ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் கிடையாது, தைராய்டாக இருந்தாலும் சரி தான், சுகராக இருந்தாலும் சரி தான், நம்மளோட ப்ரெஷர் நல்லா பேலன்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த ஸ்லீப் ஹார்மோன் வந்து ரொம்ப ரொம்ப தேவை.
ஸோ இந்த ஸ்லீப் ஹார்மோனை வந்து நம்ம எப்படி நெக்ஸ்ட் வந்து நேச்சுரலாக இம்ப்ரூவ் பண்ணலான்றதை பார்ப்போம். ஓகேங்களா? அதாவது வந்து எப்படி நம்ம வந்து தூக்கத்தை வந்து இயற்கையான முறையில் வந்து வரவழைக்கலான்றதை நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, நம்ம மார்னிங் வந்து சன் பாத் எடுக்கணும். அதாவது வந்து அந்த சூரியன் வந்து உதயமாகி முக்கியமாக வந்து ஒரு 20லேருந்து 40 நிமிஷம், அதாவது ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ளேயும் சூரியன் மறைவதற்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வெயில் நமக்கு வரும். அதுதான் அந்த வெயிலில் நம்ம எக்ஸ்போசர் ஆகுறதா சன் பாத்துன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சன் பாத் எடுக்கும்போது நம்ம பாடியில் முக்கியமாக நம்மளோட ஸ்லீப் வேக் சைக்கிள் எல்லாம் நல்லா ரெகுலேட் பண்ணி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ நைட் நல்லா தூக்கம் நல்லா வர்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஃபஸ்ட்டு சன் பாத் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நம்மளோட டெய்லி நம்மளோட ஸ்லீப் டைமிங்கை வந்து ஷெட்யூல் பண்ணணும். இன்றைக்கி நான் 11 மணிக்கு தூங்குறேன், நாளைக்கு வந்து 9 மணிக்கு தூங்குறேன், அடுத்த நாள் 10 மணிக்கு தூங்குறேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. டெய்லியுமே நம்மளோட டைமிங் வந்து ஃபிக்ஸ்டாக வந்து செட் பண்ணணும். அதாவது வந்து டெய்லியும் 10 o'clock கண்டிப்பாக தூங்கியிருக்கணும், 10:30க்கு கண்டிப்பாக தூங்கியிருக்கணுன்ட்டு நம்மளோட ஸ்லீப் சைக்கிளை வந்து செட் பண்ணி விடணும். அப்படி இருக்க பட்சத்தில் நம்மளோட ஸ்லீப் வந்து நம்மளுக்கு வந்து தூக்கம் வந்து ப்ராப்பராக நல்லா வர்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? மூணாவது என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சொன்னோம் ஸ்லீப் சைக்கிள், அதாவது ஸ்லீப்பை வந்து டெய்லி வந்து ஷெட்யூல் பண்ணணும் அப்படின்றோம். மூணாவது நம்ம வந்து தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக டிவி, அதுக்கப்புறம் மொபைல், லேப்டாப், இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ், அதாவது யூஸ் பண்ணுற சாதனங்கள் எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தூங்கும்போது நல்லா வந்து டார்க் கலர், அதாவது வந்து என்னென்னா டார்க் ரூமில், அதாவது டிம் லைட் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். அப்படி தூங்கும்போது வந்து நமக்கு வந்து என்ன ஆகும்னா, நம்ம பாடியில் இருக்க ஹார்மோன்ஸ், அந்த மெலட்டோனின் வந்து நல்லா ரெகுலேட் ஆகும், நல்லா தூக்கம் வரும். ஓகேங்களா? ஏன்னா டிவி, மொபைல்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப மைண்ட் ரொம்ப என்ன ஆகும்னா ரொம்ப ஸ்டிமுலேட் ஆகி ரொம்ப வேக்கிங் ஸ்டேட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு உடனே தூங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தூக்கம் வந்து வராது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராவது தூங்குறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி இது எல்லாமே ஆஃப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நாலாவது என்ன அப்படின்னா, காஃபி, டீ வந்து குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க என்னால் காஃபி டீ குடிக்காமே இருக்க முடியாது அப்படிம்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அப்படிலாம் நீங்கள் குடிச்சிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ஒரு மேக்ஸிமம் ஒரு 6க்கு முன்னாடி அல்லனா ஒரு 5க்கு முன்னாடியாவது காஃபி டீ குடிச்சிக்கோங்க, அதுக்கப்புறம் குடிக்காதீங்க. அப்படி குடிக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலே நைட் கொஞ்சம் நல்லா நம்மளோட ஸ்லீப் வந்து நல்லா ப்ராப்பராக வர்றதுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். லேட் நைட் சாப்பிடக்கூடாது, அதை கண்டிப்பாக பார்த்துக்கணும். நைட்டு ஸ்பைஸியாகவும் ஃபுட் எடுத்துக்காதீங்க, அது கூட நம்மளோட ஸ்லீப் சைக்கிளை வந்து நல்லா வந்து டிஸ்டர்ப் பண்ணிவிடும். ஸோ ப்ராப்பராக நமக்கு வந்து ஸ்லீப் வந்து இருக்காது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிராணாயாமா, நல்லா ப்ரீத்திங் எக்ஸசைஸ், அதாவது ரிலாக்ஸேஷன், மெடிடேஷன் நைட் நம்ம பண்ணுறதுனாலையும் நமக்கு வந்து நல்லா தூக்கம் வர்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக பிராணாயாமாஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். லைக் வந்து கூலிங் பிராணாயாமாஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது சந்திர பேதனா, சந்திர அனுலோம விலோமா பிராணாயாமாஸ் பண்ணுறதுனாலையும், நாடிசுதி பிராணாயாமாஸ் பண்ணுறதுனாலையும் நம்மளோட பாடியில் எஸ்பெஷலி நம்மளோட மைண்ட் லெவலையும் நல்லா வந்து பேலன்ஸ் பண்ணி விட்டு நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் எல்லாம் நல்லா ரெகுலேட் பண்ணி விட்டு ஒரு காமிங் நேச்சர் வந்து நல்லாவே தூக்கம் வர்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? இதெல்லாமே நம்மளோட தூக்கம் வர்றதுக்குள்ள இயற்கையான வழிமுறைகள். நன்றி, வணக்கம்.